வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை போட்டு உடைக்க போறேன். அறுபடை வீடுகள்ல முதல் வீடா கருதப்படும் thiruparankundram குடவரை கோவில் ஒரு முருகன் கோவிலே இல்லைன்னு சொன்னா உங்களால நம்ப முடியுமா? இதை கேட்கும்போது நிறைய பேருக்கு ஆச்சரியமா இருக்கலாம். இதுக்காகத்தானே ஒரு மாதம் முன்னாடி தமிழகத்துல ஒரு மாபெரும் மத போராட்டமே நடக்க இருந்து தடுக்கப்பட்டதுன்னு சொல்லலாம். உண்மைதான். ஒரு பக்கம் நூற்றுக்கணக்கான முருக பக்தர்கள், இன்னொரு பக்கம் இஸ்லாமிய நண்பர்கள். இது பெரும் பூதாகர பிரச்சனையா உண்டாகி தணிந்து போயாச்சு. சூடு தணிந்த இந்த விவகாரத்துல புதுசா நான் நிறுவ விரும்பும் உண்மை என்னன்னா, சங்ககால ஏடுகள்ல குறிப்பிடப்பட்டுள்ள thiruparankundram முருகன் வேறு, இப்ப நாம அந்த மலை அடிவாரத்துல குடவரை கோவில்ல வணங்கிக்கிட்டு இருக்கிற முருகன் வேறு. மர்மம் என்னன்னா, கடவுள் ஒருத்தர் தான். ஆனா அவர் இருந்த இடம் மலை அடிவாரத்துல கிடையாது, மலையுடைய உச்சியில. உச்சியில இருந்த கோவில் எங்க போச்சுங்கிறது தான் இங்க இருக்கிற மிகப்பெரிய மர்மமே. சரி, அப்போ அடிவாரத்துல தமிழர்கள் இவ்வளவு நூற்றாண்டுகளா வணங்கிக்கிட்டு இருக்கிற கோவில் முருகர் கோவில் இல்லைன்னு நீ சொல்றியான்னு கேட்டீங்கன்னா, அதுக்கான விடை இந்த குடவரை கோவிலுடைய கல்வெட்டு ஆதாரங்கள்லயே இருக்கு. அந்த கல்வெட்டு ஆதாரங்கள் ஏழாம் நூற்றாண்டுல தமிழகத்தை ஆட்சி செஞ்ச பாண்டியர்கள் அடிவாரத்துல இருக்கிற இந்த குடவரை கோவிலை ஒரு சிவத்தலமாதான் உருவாக்குனாங்கன்னு சொல்லுது. மேலும் இந்த சிவத்தலத்துடைய பெயர் thiruparankundram. இதோடைய எழுத்துக்களை பிரிச்சோம்னா திரு பரம் குன்றம்னு வரும். திரு மரியாதை சொல், பரம் பரமனான பரம்பொருளான ஈசனை குறிப்பது, குன்றம் மலையை குறிப்பது. இங்க ஈசன் வாழும் மலைன்னு தான் இந்த திருத்தலத்திற்கு ரெண்டாயிரம் ஆண்டுகளா பெயர் நிலைத்து வந்திருக்கு. என்னதான் இந்த கோவில்ல மூலக்கடவுள் முருகனா இருந்தாலும் இதற்கு பெயர் ஈசனுடைய திருநாமங்களால தான் வழங்க பெற்று இருக்கு. கடந்த சில தினங்கள்ல நடந்த சர்ச்சையால தான் பெரும்பாலானவர்கள் இந்த கோவிலை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இதையும் தாண்டி ஒவ்வொரு தமிழரும் அறிந்து கொள்ள வேண்டிய பெரும் வரலாறு இந்த thiruparankundram கோவிலுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்கு. அதனால எப்பவும் போல இந்த பதிவை ஆற அமர உட்கார்ந்து முழுசா பாருங்க. பல சுவாரஸ்யமான விஷயங்கள் உங்களுடைய கண் முன்னே விரியும். இது தமிழ் ஃபேக்டரியின் மிஸ்டீரியஸ் ஹிஸ்டரிஸ் உங்கள் வழியில்.
Thiruparankundram கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே கட்டப்பட்டு தமிழர்களால வழிபடப்பட்ட ஒரு மிக பழமையான முருகர் கோவில். இது எப்படி ரெண்டாயிரம் வருஷத்துக்கும் பழமையான கோவில்னு உறுதியா ஆய்வாளர்கள் சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்ட சங்க இலக்கிய நூல்கள்ல திருப்பரங்குன்றத்திற்கான குறிப்புகள் இருக்கு. நக்கீரர் அவர் எழுதிய திருமுருகாற்றுப்படையில பரங்குன்றில் பன்னிரு கை கோமான் தன் பாதம் கரம் கூப்பி கண்குளிர கண்டுன்னு பாடியிருக்காரு. அதாவது திருப்பரங்குன்றத்தில் பன்னிரு கை கொண்ட திருமுருகனின் பாதம் தொட்டு கரம் கூப்பி அவனை கண்குளிர கண்டேன்னு இதோட அர்த்தம் வருது. இப்படி ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட திருமுருகாற்று படையில இந்த கோவிலை பத்தின குறிப்புகள் இருக்கு. இதைத் தொடர்ந்து நல்லத்துவனார், கடுவன் இளவயினார், குன்றம் பூதனார், நல்லச்சுதனார், நல்லழிசியார் இப்படி பல சங்க கால புலவர்கள் நம்ம திருப்பரங்குன்றத்து இறைவனை பற்றி பல பாடல்களை பாடியிருந்தாலும் இதுல நப்பண்ணனார் எழுதிய ஒரு பாடல் தான் நாம கூர்ந்து கவனிக்க வேண்டியது மிக மிக முக்கியமானது. சுடரொடு சூழ்வரு தாரகை மேரு புடைவரு சூழல் புலமான் வழுதி மடமயிலோடும் மனையவரோடும் கடனறி காரிய கண்ணவரோடும் நின் சூருரை குன்றின் தடவரை ஏரிமேல் பாடுவலம் திரிபண்பின். இந்த பாடல்ல நப்பண்ணனார் நெடுங்காலத்துக்கு முன்னாடி இருந்த பெரிய உண்மைய போட்டு உடைக்கிறாரு. இந்த பாடலோட அர்த்தம் என்னன்னா, பாண்டிய மன்னன் அவனுடைய மக்களோட சேர்ந்து இந்த திருப்பரங்குன்றத்து மலையுடைய உச்சிக்கு போய் அங்குள்ள முருகனை வழிபட்டார்னு வருது. இதுல இருந்து உறுதியாகிற ஒரு விஷயம், சங்க காலத்துல இந்த மலையில முருகன் கோவில் அடிவாரத்துல குடவரை கோவிலா இல்ல, ஒரு மலைக்கோவிலா உச்சியில தான் இருந்திருக்கு. மேலும் நப்பண்ணனார் மலைக்கு மேல இருந்த முருகன் கோவில்ல ஒரு பெரிய ஓவிய கலைக்கூடம் இருந்ததாகவும் அதற்கு எழுத்து மண்டபம்னு பெயர் இருந்ததாகவும் தன்னுடைய பாடல்கள்ல வெவ்வரமா சொல்லியிருக்காரு. இப்படி ஏகப்பட்ட சங்ககால புலவர்கள் கோவில் மலைக்கு மேலதான் இருந்துச்சுன்னு சொல்ல உறுதியான ஆதாரங்களை விட்டுட்டு போயிருக்காங்க. இங்க யாருக்கும் தெரியாத மர்மம் என்னன்னா, ஏதோ ஒரு காலகட்டத்துல மலைக்கு மேல இருந்த இந்த வரலாற்று சிறப்பு மிக்க ஆலயம் சிதஞ்சு போயிருக்கலாம், இல்ல அந்நியர்களால சிதைக்கப்பட்டு இருக்கலாம். அந்த அற்புதமான ஆலயம் இப்ப நம்ம கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சு போனது சோகமான விஷயம்தான். இப்போ தற்காலத்துக்கு வந்தோம்னா, நாம வாழக்கூடிய இந்த காலகட்டத்துல மலையுடைய வடக்கு புற அடிவாரத்துல இருக்கக்கூடிய குடவரை கோவில தான் முருகனுடைய முதல் படை வீடா கருதி எல்லோரும் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வரோம். ஆனா உண்மையான வரலாறு அந்த குடவரை கோவில்கள்ல உள்ள கல்வெட்டுகளே நமக்கு தெளிவா தெரிவிக்குது. அந்த கல்வெட்டு தகவல் என்ன சொல்லுதுன்னா, கலியாண்டு மூவாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நாலு, அதாவது கிபி எழுநூத்தி எழுபத்தி எட்டாவது ஆண்டு கோமாரஞ்சடையன் எனும் பாண்டிய மன்னனின் ஆறாவது ஆட்சி ஆண்டில் அவனுடைய அலுவலன் கணபதியின் வேண்டுதலுக்கிணங்க சிவபெருமானுக்கு குடவரை கோவிலை பாண்டிய மன்னன் நிறுவினான்னு இந்த கல்வெட்டு தகவல் நமக்கு சொல்லுது. இதன்படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது ஏழாம் நூற்றாண்டிலேயே இது முதல் முதல்ல ஒரு சிவன் கோவிலாதான் உருவாக்கப்பட்டு இருக்கு. இப்போ இந்த திருத்தலத்துக்கு போய் பார்த்தோம்னா பல இடங்கள்ல சுவர் எழுப்பி பல சன்னதிகள் மறைக்கப்பட்டு முழுக்க முழுக்கவே ஒரு முருகன் கோவிலா இது மாற்றப்பட்டு இருக்கு. இதுதான் அனைவரும் அறிய வேண்டிய உண்மையான வரலாறு. அப்போ அந்த உச்சியில இருந்த சங்ககால முருகன் கோவில் எப்படி காணாம போச்சுன்னு கேட்டீங்கன்னா, அதுதான் வரலாற்று புத்தகத்துல கிழிக்கப்பட்ட பக்கங்கள் மாதிரி ரொம்பவே மர்மமா இருக்கு. இதுக்கான விடைய ஒரு தோராயமான அனுமானமா தான் நம்மளால ஊகிக்க முடியுது. அதை தெரிஞ்சுக்க பாண்டியர்களுடைய வழித்தடத்தை நாம பின்பற்றி போயாகணும். இந்த வழித்தடத்துடைய ஆரம்ப புள்ளி வடக்கு கோபுரத்துடைய நேர்புறம் அமைஞ்சிருக்கிற தெற்கு குடவரை கோவில்ல இருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த தென் குடவரை கோவில் தற்போது உமையாண்டார் கோவில்னு அழைக்கப்படுது. ஆனா நெடுங்காலத்துக்கு முன்னாடி இது பெரிய சமணர் படுகையா தான் இருந்துச்சு. இப்பவும் இந்த குடவரை கோவிலுக்கு போய் பார்த்தோம்னா பல சமண சிற்பங்கள் பாறைகள்ல வடிக்கப்பட்டு இருப்பதை நம்மளால பார்க்க முடியும். ஒரு முருகன் கோவில்ல சமண மதம் எப்படி உள்ள புகுந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா அதற்கான விடைதான் முற்கால பாண்டியர்கள் தழுவிய சமண மதம். கிட்டத்தட்ட ஆறிலிருந்து ஏழாம் நூற்றாண்டு இதற்கிடைப்பட்ட காலகட்டத்துல மதுரையை ஆண்ட பாண்டிய மன்னர்கள் சமண சமயத்துல தங்களை ரொம்பவே ஆழமா ஈடுபடுத்தி கொண்டாங்க. இந்த சமண மதத்தை தழுவிய ஆயிரக்கணக்கான துறவிகளை திருப்பரங்குன்றத்துடைய தென்புறம் குடவரை பகுதியில தங்க வைக்கிறாங்க. ஆனா ஏழாம் நூற்றாண்டுடைய துவக்கத்துல கூன் பாண்டியனுடைய ஆட்சி காலத்துல பாண்டியர்கள் மொத்தமா சைவ சமயத்துக்கு மாறிடுறாங்க. இதனால மலைக்கு மேல இருந்த எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட துறவிகளை கழுவில் ஏத்தி கொன்னு குவிக்கிறாரு கூன் பாண்டியன். இதுக்கப்புறம் இந்த இரத்த சரித்திரம் கொண்ட சமண படுகை ஆளரவமே இல்லாம நூலாம் படைகள் பெருகி பாழடைஞ்சு போகுது. இதன் பிறகு பிற்கால பாண்டியர் ஆட்சி காலத்துல கிபி ஆயிரத்தி இருநூத்தி முப்பதாவது ஆண்டு மாறவர்ம சுந்தர பாண்டியன் தான் இந்த இடத்தை தூசி தட்டி புதுப்பிக்கிறாரு. கிட்டத்தட்ட ஐநூறு வருடங்கள் கழிச்சு இதை புதுப்பிச்ச மாறவர்ம சுந்தர பாண்டியன் சமண படுகையில இருந்து இதை முற்றிலுமா மாற்றி இதை ஒரு சிவ ஆலயமா மாத்துறாரு. அந்த பீரியட்ல இது சுந்தர பாண்டிய ஈஸ்வரம்னு அழைக்கப்பட்டதா இந்த குடவரை கோவில்ல இருக்கிற கல்வெட்டுகளே சொல்லுது. சரி, இப்ப வரைக்கும் வரலாற்று தகவல்களையும் இலக்கிய சான்றுகளையும் வச்சு நமக்கு கிடைச்ச புரிதல் என்னன்னா, கிட்டத்தட்ட எழுநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு முன்னாடி மலையுடைய வடக்கு எல்லையிலையும் தெற்கு எல்லையிலையும் இரண்டு சிவாலயங்களும் மலையோட உச்சியில முருகன் கோவிலும் இருந்திருக்கு. இப்போ இங்க இருந்து தொடரும் போது மேல இருந்த முருகன் கோவில் காணாம போனதுக்கு பின்னாடி மிக முக்கியமான காரணமா நான் ஸ்பெகுலேட் பண்றது பிற்கால பாண்டியர்களின் அரியணை சண்டை. சுலபமா சொல்லணும்னா பாண்டிய ராஜ்யமே நொடிஞ்சு போக உடஞ்சு போக காரணமா இருந்த அண்ணன் தம்பிங்களோட சண்டை. தமிழகத்துல பிற்கால பாண்டியர்களுடைய ஆட்சி காலம் சோழர்கள் வீழ்ச்சிக்கு பிறகே தலை தூக்குது. குறிப்பா சொல்லணும்னா பிற்கால பாண்டியர்கள்ல பெரும் புகழ் பெற்ற பெரும் வல்லமை பெற்ற அரசன்னா அது முதலாம் சடையவர்ம சுந்தர பாண்டியன் தான். கிபி ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல அரியணை ஏறிய சடையவர்ம சுந்தர பாண்டியன் பாண்டிய நாட்டை மாபெரும் சாம்ராஜ்யமா விரிவுபடுத்துறாரு. தெற்கே ஈழம், மேற்கே சேரநாடு, கொங்கு நாடு, வடக்கே பல்லவ நாடு, ஆந்திர நாடு, இப்படி சுற்றி இருந்த எல்லா தேசங்களையும் வென்று பாண்டிய நாட்டை அதோடைய உச்சத்துக்கு கொண்டு போறாரு முதலாம் சடையவர்ம சுந்தர பாண்டியன். இப்படி சுற்றி இருந்த எல்லா தேசங்களையும் வென்ற இந்த பாண்டிய மன்னனுக்கு எம் மண்டலமும் கொண்டருளிய ஸ்ரீ சுந்தர பாண்டிய தேவர்னு பெரும் பட்ட பெயர் கிடைச்சது. பிரச்சனை யார் மூலமா வருதுன்னா இவருடைய பேர பசங்க மூலமா தான். சடையவர்ம சுந்தர பாண்டியனுக்கு பிறகு அவருடைய மகன் மாறவர்ம குலசேகர பாண்டியன் அரியணை பொறுப்பை ஏத்துக்கிறாரு. தன் தந்தை உருவாக்கிய பெரும் ராஜ்யத்தை கட்டி காப்பாற்றிய பெருமை மாறவர்ம குலசேகர பாண்டியனை தான் சேரும். இந்த மாறவர்ம குலசேகர பாண்டியனுக்கு இரு மகன்கள் பிறக்கிறாங்க. மூத்தவர் சடையவர்ம சுந்தர பாண்டியன், இளையவர் சடையவர்ம வீரபாண்டியன். இவங்க இருவருக்கும் இடையில அரியாசனத்துக்கான சண்டை. மூத்தவரான சுந்தர பாண்டியனுக்கு ஆட்சி பொறுப்பை தராம இளையவரான வீரபாண்டியன் தலையில மகுடத்தை வச்சப்பதான் துளிர் விடுது. மாறவர்ம குலசேகர பாண்டியன் முதல் மகனை விட்டுட்டு இரண்டாவது மகனான வீரபாண்டியனுக்கு முடிசூடவே கோபம் கொண்ட சுந்தர பாண்டியன் கோச்சுக்கிட்டு நாட்டை விட்டே போயிடுறாரு. பின் பெரும் படையோடு வந்து தன் தந்தையான குலசேகர பாண்டியனையே கொன்னுட்டு மதுரையை கைப்பற்றி தன்னைத்தானே அரசனா அறிவிச்சுக்கிறாரு. இதன் பிறகு வீரபாண்டியன் சும்மா இருப்பாரா? இவர் தன் ஆதரவாளர்கள் எல்லாரையும் திரட்டி அண்ணனோட மொத்த படையையும் கொன்னு குவிச்சு மதுரையை கைப்பற்றும் தருணம் சுந்தரபாண்டியன் தப்பிச்சு தலைமறைவாகின்றாரு. இந்த இடத்துல தான் வரலாற்றுல ஒரு மிகப்பெரிய தவறை செய்கிறாரு சுந்தரபாண்டியன். இதை அவர் செஞ்சிருக்க வேண்டாம்னு தான் எனக்கு தோணுச்சு.
இந்த வரலாறை முழுசா கேட்டு முடிக்கும்போது உங்களுக்கும் அதே எண்ணம் தான் தோணும். தலைமறைவான சுந்தரபாண்டியன் தம்பியை கொல்றதுக்காக டெல்லி சுல்தான் அலாவுதீன் கில்ஜி கிட்ட போய் உதவி கேட்கிறாரு. அலாவுதீன் கில்ஜி மாலிக் கஃபூர் தலைமையில பெரும் இஸ்லாமிய படைகளை சுந்தர பாண்டியன் கூட அனுப்பி வைக்கிறாரு. தமிழகத்துக்குள்ள புகுந்த சுல்தான் படைகள் வெறித்தனமா வீரபாண்டியனை தேடி அலைறாங்க. ஆனா எங்கேயுமே அவரை கண்டுபிடிக்க முடியல. பட் இங்க ட்விஸ்ட் என்னன்னா, வீரபாண்டியனை அழிக்க வந்த மாலிக் கஃபூர் தமிழகத்துடைய செழிப்பையும் கோவில் வளங்களையும் பார்த்து மலைச்சு போறான். இங்க முக்கியமா கவனிக்க வேண்டிய இன்னும் ஒரு விஷயம் இருக்கு. இப்படி சுந்தரபாண்டியனுக்கு ஆதரவா வந்த மாலிக் கஃபூர் படையில ஏற்கனவே இங்க பாண்டியர் படையில இருந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருந்த இருபதாயிரம் இஸ்லாமிய வீரர்கள் மாலிக் கஃபூர் படைகளோடு போய் சேர்ந்துக்கிறாங்க. இதை பார்த்த மாலிக் கஃபூருக்கு பெரும் அதிர்ச்சி. தமிழகத்துல எப்படி இத்தனை இஸ்லாமிய தமிழர்கள் இருக்காங்கன்னு சுந்தரபாண்டியன் கிட்ட கேட்க, அதற்கு சுந்தரபாண்டியனோ நபிகள் இஸ்லாம தோற்றுவித்த போதே இந்த மதம் தமிழகத்துக்கு வந்துடுச்சுன்னும் தமிழகத்துல பல இஸ்லாமிய மக்கள் இருக்காங்கன்னும் சொல்றாரு. இதுல இருந்து நாம உணர வேண்டிய வரலாற்று உண்மை, கிட்டத்தட்ட எழுநூறு வருடங்களுக்கு முன்னாடியே இஸ்லாமிய தமிழர்கள் ஒரு பெரும் சமூகமா தமிழகத்துல வாழ்ந்திருக்காங்க. இது அப்படியே மைண்ட்ல வச்சுக்கிட்டு மாலிக் கஃபூரை தொடர்ந்து போவோம். சுந்தரபாண்டியனும் மாலிக் கஃபூர் படைகளும் வீரபாண்டியனை தேடி போற இடங்கள்ல எல்லாம் அங்குள்ள கோவில் வளங்கள் எல்லாத்தையும் சின்னா பின்னமாக்கி கொள்ளையடிக்கிறாங்க. இந்த இடத்துல சுந்தரபாண்டியனுக்கு ஏண்டா இவனை கூட்டிட்டு வந்தோன்னு ஆகிடுச்சு. உலகம் போற்றும் தமிழர்களின் பல கட்டிடக்கலை அற்புதங்களை, கோவில் சிலைகளை வெறும் பொண்ணுக்காகவும் பொருளுக்காகவும் சுக்கு நூறாக்குறான் மாலிக் கஃபூர். சுந்தரபாண்டியனால இந்த சண்டாளனை தடுக்கவும் முடியல. அதுக்கடுத்து தில்லை நடராஜர் கோவிலுக்கு போன மாலிக் அங்க இருந்த தங்கத்தாலான பொன்னம்பலத்தை அடியோட பேர்த்தெடுக்கிறான். அதுக்கப்புறம் திருவரங்கநாதர் கோவிலை மொத்தமா தரைமட்டமாக்குறான். இவன் செயல்களை தடுக்க முடியாத பாண்டியர்கள் மேல மக்களுக்கும் மற்ற குறுநில அரசர்களுக்கும் பெரும் அதிருப்தி ஏற்படுது. இதனால பாண்டியர்களுக்கு கப்பம் கட்டி வந்த சிற்றரசு எல்லோருமே சுய ராஜ்யத்தை அறிவிக்கிறாங்க. பாண்டியர்களின் சாம்ராஜ்யம் மொத்தமா கொலாப்ஸ் ஆகுது. இப்படி பார்த்த இடங்கள் எல்லாத்தையும் அழிச்சு முன்னேறிக்கிட்டு இருந்த மாலிக் கஃபூர் திருப்பரங்குன்றத்துக்கும் போறான். அந்த மலையில இருந்த கோவில்களையும் சேதப்படுத்துறான். இதன் பிறகு ராமேஸ்வரம் சென்றடைந்த மாலிக் கஃபூர் தமிழகத்திலிருந்து கொள்ளையடிக்கப்பட்ட ஐநூத்தி பன்னிரண்டு யானைகளையும் ஐயாயிரம் குதிரைகளையுமே வச்சு ஐநூறு மணங்கு எடையுள்ள, அதாவது ஐயாயிரத்தி அறுநூறு கிலோ எடையுள்ள தங்க பொருட்களையும் பல விலைமதிப்பற்ற தமிழர் பொக்கிஷங்களையும் டெல்லிக்கு கடத்திக்கிட்டு கொண்டு போயிட்டான். இதனாலதான் நான் முன்னாடியே சொன்னேன், சுந்தர பாண்டியன் சுல்தான்களுடைய உதவியை நாடி இருக்க கூடாதுன்னு. எனிவேஸ், இதுக்கப்புறம் ரெஸ்ட் is history.
பாண்டியர்களுடைய வீழ்ச்சிக்கு பின்னாடி ஆயிரத்தி முன்னூத்தி முப்பதுல இருந்து ஆயிரத்தி முன்னூத்தி எண்பது வரைக்கும் தமிழகத்துல சுல்தானியர்களுடைய ஆட்சி தான் நடக்குது. இவர்களுடைய ஆட்சியில ஏகப்பட்ட தமிழர் பொக்கிஷங்களும் வளங்களும் இங்கிருந்து டெல்லிக்கு கடத்தி செல்லப்படுது. இந்த சுல்தானியர்களுடைய ஆட்சியில கடைசி அரசரா இருந்தவர் தான் sikandhar Badusha. இந்த இஸ்லாமியர்களுடைய ஆதிக்கத்தை தமிழகத்திலிருந்து விரட்டி தமிழகத்தை கைப்பற்றும் நோக்கத்தோட விஜயநகர பேரரசு படையெடுத்து வருது. படையெடுத்து வந்தவங்க ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி எட்டாவது வருஷம் சிக்கந்தர் பாதுஷாவை வீழ்த்தி மதுரையையும் தமிழகத்தையும் தன்வசப்படுத்துறாங்க. இந்த போர்ல தப்பிச்சு போன சிக்கந்தர் thiruparankundram மலையின் உச்சியில உயிரை விடுறாரு. அவர் உயிர் விட்ட அந்த இடத்துல தான் அவருக்கு தர்காவும் எழும்புது. அன்று தொட்டு இன்று வரைக்கும் இஸ்லாமிய தமிழர்கள் இந்த இடத்துக்கு சென்று வருவது வழக்கமாகுது. அதுவும் குறிப்பா சொல்லணும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாவது வருடம் இறையான்குடி மீரா முகையதீன் ராவுத்தர் அப்படிங்கிற ஒரு இஸ்லாமியர் தான் இந்த சிக்கந்தர் பாதுஷாவுக்கான தர்காவை முழுமையா எழுப்புறாரு. இதன் பிறகுதான் இந்த தர்காவுக்கு இஸ்லாமிய மக்களுடைய வருகை அதிகரிச்சதுன்னே சொல்லலாம். இதுவரைக்கும் நாம பார்த்தது எல்லாம் சேர்ந்ததுதான் இந்த thiruparankundram மலையுடைய முழு வரலாறு. இப்போ சமீபத்துல நடந்த பிரச்சனைய கொஞ்சமா அலசுவோம். இந்த சர்ச்சை எங்க இருந்து துவங்குச்சுன்னா, நெடுங்காலமா இந்த சிக்கந்தர் தர்காவுல ஆடு கோழி பலியிடுவது வழக்கமா இருந்திருக்கு. அங்கேயே பலியிட்டு அங்கேயே அதை சமைச்சு சாப்பிடுற இந்த வழக்கத்தை செய்யக்கூடாதுன்னு சில பேர் கிளம்புறாங்க. இவ்வளவு நாளா நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற எங்க வழிபாட்டு முறையை நீங்க எப்படி தடுப்பீங்கன்னு தான் பிரச்சனையே. இதுல மக்களை தூண்டி விட்டு அதுல அரசியல் ஆதாயம் பெறணும்னு நினைக்கிறவங்களுடைய நோக்கம்தான் நமக்கு வெளிப்படையா தெரியுது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு அந்த சர்க்கிள்ல இருக்கிற மக்கள் கிட்டயே இருக்கு. அவங்க கிட்ட கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிக்கந்தர் தர்காவில் இந்த பலியிடும் வழக்கம் பல தலைமுறைகளா நடந்துகிட்டு இருக்கு. ஏன் நாங்களே அந்த படையல்களை போய் சாப்பிட்டு இருக்கோம். அவங்க எங்க வழிபாடுல தலையிடுறதில்ல, நாங்களும் அவங்க வழக்கத்துல மூக்க நுழைக்கிறது இல்லை. எல்லோரும் ஒத்துமையா அண்ணன் தம்பிங்களா தான் இருக்கோம்னு முருக பக்தர்களே சொல்றாங்க. இந்த பிரச்சனை இவ்வளவு பெரிய பூதாகரமான விஷயமா வெடிக்கிறதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு தீய அமைப்பு இருக்குங்கிறது தான் சமூக ஆர்வலர்களுடைய பொதுவான கருத்து. ஏன் இதே மாதிரி பிரச்சனை நைன்டீன் டுவெண்ட்டீஸ்ல வந்தப்போ அப்பவே இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷனை பிரிட்டிஷ் அரசாங்கம் கொடுத்துட்டாங்க.
நைன்டீன் டுவெண்ட்டி த்ரீல கொடுக்கப்பட்ட அந்த தீர்ப்பு படி தர்கா, பள்ளிவாசல், அங்க இருக்கிற மண்டபம், அந்த படிகள், நெல்லித்தோப்பு இது அனைத்தும் இஸ்லாமியர்களுக்கு சொந்தம். இதை தவிர மற்ற பகுதிகள் முழுக்க முழுக்க முருகனுக்கு சொந்தம். இப்படி நூறு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ப்ராப்ளம்க்கு சொல்யூஷன் வழங்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் அது அப்படியே தான் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இப்ப சடனா இங்க இவ்வளவு பெரிய அபாயகரமான சூழல் ஏற்பட யார் காரணம்? சரி, நாம டீப்பான அரசியலுக்குள்ளெல்லாம் போக வேண்டாம். இங்கு எல்லோரும் உணர வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த thiruparankundram மலை ஒரு இயற்கையாக அமைந்த மலை. இதுல மனிதன் தான் குறுக்கிட்டு அதை தன்னுடைய தேவைகளுக்கும் நம்பிக்கைகளுக்கும் ஏத்த மாதிரி மாத்தி அமைச்சுக்கிட்டான். இதை யாராலையுமே மறுக்க முடியாது. இந்த மலையுடைய வரலாறை தூசி தட்டி எடுக்கும்போது பல விஷயங்கள் வெளிவந்திருக்கு. ஆதியில இந்த மலைக்கு மேல ஒரு முருகன் கோவில் இருந்திருக்கு. அது எந்த காலத்துல அழிஞ்சிச்சுன்னு தெரியல. ஆனா என்னுடைய அனுமானம் அது சுல்தானியர்களுடைய படையெடுப்புல தான் அழிஞ்சிருக்கணும். அதன் பிறகுதான் மேலே இருந்த கோவில் கீழ் அடிவாரத்திற்கு ஏற்கனவே சிவன் கோவில் இருந்த இடத்துல இடமாற்றம் அடைந்திருக்கணும். ஒரு காலத்துல இந்த மலைக்கு மேல சமண மதம் செழித்தோங்கி இருந்த காலகட்டத்துல சமணர்கள் வாழ்ந்திருக்காங்க. அதன் பிறகு இஸ்லாமிய தர்கா. தர்கான்னு சொல்லும்போது பாண்டியர்கள் படையில இருந்த இருபதாயிரம் இஸ்லாமிய வீரர்களையும் நாம இந்த பதிவுல கடந்து தான் வந்திருக்கோம். இங்க இனத்தால இஸ்லாமியர்களும் தமிழர்களே. இதோடு இணைந்த முருகன் கோவில். இப்படி தமிழர்கள் மதத்தால் வேறுபட்டு இருந்தாலும் தமிழரெனும் இனத்தால் ஒருங்கிணைந்து வாழ்ந்த வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒரு பகுதி தான் thiruparankundram. இதோட நெடுநீண்ட வரலாறை படிக்கும்போது மத நல்லிணக்கத்தை தான் இது நமக்கு போதிக்குது. எதிர்காலத்துல எத்தனை பிரிவினைவாத சக்திகள் வந்தாலும் நம்ம வரலாறை நாமளே கொஞ்சம் திரும்பி பார்ப்போம். அதுலயே நம்ம எல்லா கேள்விகளுக்கான விடையும் ஒளிஞ்சிருக்கு. மனிதன் தோன்றிய பிறகே மதம் தோன்றியது. மதங்களை கடந்து மனித மனங்களை நேசிக்க பழகுவோம். நன்றி.